வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொளியில் இந்து சமயத்தின் மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பான Kalki அவதாரத்தை பற்றி ஆராய்வோம். இது ஒரு மாபெரும் தலைப்பு, அதில் பல ஆழமான உண்மைகள் உள்ளன. இந்து மதத்தில் மும்மூர்த்திகள் ஒருவரான திருமால், பிரம்மா, மகேஸ்வரன் ஆகியோருடன் காப்பாளராக விளங்குகிறார். இந்த மூவரும் பிரபஞ்சத்தின் முக்கியமான அம்சங்களை நிர்வகிக்கின்றனர். பிரம்மா பிரபஞ்சத்தை படைக்க, சிவன் அதை அழிக்க, திருமால் அதை காக்கிறார். இந்த மூவரின் செயல்பாடுகள் உலகின் சமநிலையை பராமரிக்கின்றன. ஸ்ரீமத் பாகவதத்தின்படி கலியுகத்தின் முடிவில் திருமால் Kalki அவதாரம் எடுப்பார். ஆனால் கலியுகம் என்ன என்ன? இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மதம் நான்கு யுகங்களை விவரிக்குது: சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். ஒவ்வொரு யுகமும் தனித்தன்மை கொண்டது. இந்த யுகங்கள் நமது நாட்காட்டியின் மாதங்களைப் போல சுழற்சி முறையில் மாறுகின்றன. ஒவ்வொரு யுகமும் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு நீடிக்குது. தற்போது நாம் கலியுகத்தில் இருக்கிறோம். இது பார்பர்ட் சார்டி தௌசண்ட் ஆண்டுகள் நீடிக்கும். இது மிகவும் நீண்ட காலம். குருஷேத்திர போருக்கு பிறகு பாய்சன் ஆண்டுகள் கடந்துவிட்ட, அதாவது இன்னும் ஆபாண்டர் டுவெண்ட்டி செவன் ஆண்டுகள் உள்ள. இது ஒரு பெரிய கால அளவாகும். இப்போது Kalki அவதாரம் பற்றிய சில அற்புதமான உண்மைகளை பார்ப்போம். இந்த உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். உண்மை ஒன், கலியுகத்தின் முடிவில் Kalki தோன்றுவார். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த அவதாரம் தர்மத்தை மீட்டெடுக்கவும் உலகின் தீமைகளை அழிக்கவும் விதிக்கப்பட்டது. இது ஒரு பெரிய பொறுப்பு. உண்மை டூ, Kalki வெள்ளை குதிரையில் சவாரி செய்து ஜொலிக்கும் வாளை ஏந்தியவராக விவரிக்கப்படுகிறார். நாடத்தன்மை நிறைந்த அறிமுகம் இல்லையா? இது மிகவும் சுவாரஸ்யமாகும். உண்மை த்ரீ, அவரது வருகை கலியுகத்தின் முடிவையும் உண்மை மற்றும் தர்மத்தின் பொற்காலமான புதிய சத்தியயுகத்தின் தொடக்கத்தையும் குறிக்கும். இது ஒரு புதிய ஆரம்பம். உண்மை ஃபோர், Kalki சம்பலா என்ன கிராமத்தில் பிறப்பார் என்று நம்பப்படுது. இது ஒரு மர்மமான இடம். அது உலகின் கண்களுக்கு மறைக்கப்பட்ட ஒரு மாய இடமாக விவரிக்கப்படுகிறது. இது மிகவும் ஆச்சரியமானது. உண்மை ஃபைவ், விஸ்வாஸ் முடகல் எழுதிய the last Avatar என்ன புத்தகம் Kalki அவதாரத்தின் வரலாற்றை ஆழமாக ஆராய்கிறது. இது ஒரு முக்கியமான நூல். மேலும் அறிய விரும்பினால் அது ஒரு சிறந்த வாசிப்பு. இந்த புத்தகம் உங்களுக்கு பல தகவல்களை வழங்கும். இதோ உங்களுக்காக Kalki அவதாரம் பற்றிய ஐந்து அற்புதமான உண்மைகள். இந்த உண்மைகள் உங்களுக்கு புதிய பார்வையை வழங்கும். இந்த காணொளியை நீங்கள் ரசித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது போன்ற மேலும் பல உள்ளடக்கங்களுக்கு சந்தா செய்யுங்கள். பார்த்ததற்கு நன்றி. உங்க ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம்.